Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். லெமன் ஜிஞ்சர் சிரப். இது வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இந்த மாதிரி லெமன் எடுத்திருக்கேன் பாருங்கள். எடுத்த லெமன் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண லெமன் எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புழியறதுக்கு உங்ககிட்ட இருக்குன்னா இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கைகளாலே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது லெமன் சாறு எடுக்கிறதுக்காக இது மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச இஞ்சி எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி சாறு எடுக்க போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சாறு எடுக்கிற அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தது எல்லாத்தையுமே ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி இது ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சாறு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம லெமனும் பிழிஞ்சு வச்சுருக்கோம், அதுவும் வந்து ஒரு டம்ளர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு லெமன் சாறு, ஒரு டம்ளர் அளவுக்கு இஞ்சி சாறு, இது ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் இஞ்சி சாறு, ஒரு டம்ளர் லெமன் சாறு எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு டம்ளர் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இது வந்து எந்த கப்பில் நம்ம சாறு எடுத்து வச்சுருக்கோமோ அதே கப்பில் இதையும் மெஷர் பண்ணிக்கோங்க. இது நாலு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலக்குங்க. அப்போ தான் வந்து அது அடி பிடிக்காமல் இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு அது வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு நுரைச்சி வரும் சர்க்கரை. இது ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம இது மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக ரொம்ப பாகு மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அது நம்ம ஆறின பிறகு கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒன் ஸ்டிங் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து கெட்டியாகாமல் இருக்கும்.
கையில் தொட்டால் லைட்டாக அந்த குழ குழப்பு இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து இது நல்லா ஆறி வரணும் இந்த சர்க்கரை பாகு. இது நல்லா ஆறின பிறகு எடுத்து வச்சுருக்க இஞ்சி சாறு ஒரு டம்ளர் அதை இதோடு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க லெமன் சாறு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த ட்ரிங்க். அதனால் இதை வந்து தண்ணி இல்லாமல் காஞ்ச பாட்டிலில் இதை மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிறப்ப இதை எடுத்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எப்படி மிக்ஸ் பண்ணணுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் கால் டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க லெமன் ஜிஞ்சர் சிரப் எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான லெமன் ஜிஞ்சர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஜூஸ் இது. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Panruti Samayalukku subscribe பண்ணிக்கோங்க.